இரண்டாவது அத்தியாயம். வீதியின் வழியே விழித்திட்டே வேகமாய் நடந்த குழலியைப் பார்த்து நிலவழகி கேட்டாள். இளவரசனை பார்க்க இவ்வளவு ஆவலோ? மனம் திறந்து சொல்லிவிட்டாரா? இல்லை, மனம் அறிந்து நீயே சொல்லிவிட்டாயா என்று செல்லமாய் நிலவழகி சீண்டினாள். இல்லையடி என்ற ஒற்றை வார்த்தையில் அவளின் மொத்த கேள்விக்கும் முற்றுப்புள்ளி வைத்தாள். இல்லை என்ற அலைகுழலியின் மறுமொழியை கேட்டதும் மதியென பிரகாசித்தது நிலவழகியின் முகம். குழலியோ அதை கவனிக்காமல் எண்ணத்தை எங்கோ செலுத்தியவாறு நடந்தாள். அழகான மதில்கள் சூழ்ந்த பெரிய மாளிகை. வாயிலில் காவலர்கள் ஏராளம். சோதனைகளோ தீவிரம். இவர்கள் இருவர் மட்டும் காற்றாய் நுழைந்தார்கள். இந்திரலோகம் போன்ற அரசரின் அந்தப்புரம் அமைதியின்றி ஆழ்ந்த சிந்தனையில் அமர்ந்திருந்தார் மன்னர் விஷ்ணுரூபன். மெல்ல நகர்ந்து சென்று புன்முறுவல் பூத்தவாறு மாமா என ஆசையாய் அழைத்தாள் குழலி. திரும்பிய மன்னன் தோளோடு அணைத்து குழலி என ஆசையாய் கொஞ்சி அன்புடனே நலம் விசாரித்தார். வந்ததும் கூட அறியாமல் வதனத்தில் வாட்டம் என்ன மாமா என்று உரிமையாய் வினாவினாள். மதியென நீயிருக்கையில் மாமனுக்கு வாட்டமென்ன குழலி? வருத்தத்தை கூறுங்கள். வஞ்சப் புகழ்ச்சி வேண்டாம் மாமா என்று பொய்யாய் கோபமுற்றாள். நீ கோபம் கொள்ள வேண்டாம் என்றவர் குழலியின் கரத்தை பற்றிக் கொண்டு, வதனத்தின் வாட்டத்தையும் மனதின் வருத்தத்தையும் கூறுகிறேன் கேள். கள்வன், கொள்ளைக்காரன், கொலைகாரன் ஒருவன் மிகவும் சவாலாய் உள்ளான். வித்தைகள் சகலமும் கற்ற வீரன் அவன். வீடுகளில் கொள்ளை, விடலைப் பெண்களை கடத்திடும் பாதகம், தடுப்பவர்களையோ கொலையும் செய்கிறான். சிறுபடை கொண்டு செல்ல திறமையான வாழ்வீச்சின் மூலம் வீழ்த்தி விடுகிறான். வீரமுடன் திகழ்கிறான். அவன் மேல் எழும் கோபத்தை விட அக்கறையான பச்சாதாபம்தான் மேலோங்குகிறது குழலி. காரணம், நல்ல வீரன் வீணாய்ப் போகிறானே என்பதுதான் குழலி. மன்னன் மனக்கவலையை கூறிட குழலியின் மனமோ மன்னர் போற்றிடும் மாவீரனா என்ற எண்ணத்தை மனதினுள்ளே பதியம் போட்டுக்கொண்டு அதையே அசை போட்டவாறு தன்னை அறியாது வாசல் நோக்கி நகர்ந்தாள். ஏன் புறப்படுகிறாய் குழலி? நான் விடுகதையுடன் வந்தேன். நீங்களே விடை தேடி விசனத்தோடு இருக்கிறீர்கள். உங்களின் விடுகதைக்கு விடையை நான் கண்டுபிடிக்கிறேன். அந்த வீரனை நீங்கள் பிடித்து வாருங்கள். நான் பிறகு வருகிறேன் மாமா என்று நிலவழகியை அழைத்துக் கொண்டு குழலி புறப்பட்டாள்.